அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தென்கொரியாவில் அதிகரிக்கும் காட்டுத்தீ அனர்த்தம், பலியானோரின் எண்ணிக்கை உயர்வு, ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றம். தென்கொரியா நாட்டில் பரவிய காட்டுத்தீயினால் பலியானோரின் எண்ணிக்கை இருபத்தி நான்காக உயர்வடைந்துள்ளது. தென்கொரிய நாட்டின் தெற்கு பகுதிகளில் நிலவும் வறண்ட வானிலையாலும் மற்றும் வீசும் பலத்த காற்றினாலும் தொடர்ச்சியாக பரவும் காட்டுத்தீயினால் பலியானவர்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்காக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த அந்நாட்டு தீயணைப்பு வீரர்கள் மிகப்பெரிய அளவில் போராடி வரும் சூழ்நிலையில் அண்டோங் நகரம் மற்றும் பிற தென்கிழக்கு நகரங்களில் உள்ள சுமார் முப்பதாயிரம் பேர் தங்களது வசிப்பிடங்களை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் ஒன்பதாயிரம் தீயணைப்பு வீரர்கள், நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வாகனங்கள் அங்கு தொடர்ச்சியாக தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் இந்த சம்பவத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தேசிய தீயணைப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக தென்கொரியாவின் உஷோங் நகரத்தின் ஷியாங்சோங் கவுண்டியில் உள்ள ஒரு சிறையில் சாலையில் அடைக்கப்பட்டிருந்த சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு கைதிகளை இடமாற்றும் பணியை அதிகாரிகள் தீவிரமாக மேற்கொண்டிருந்தனர். மேலும் உய்சோங் மலைப்பகுதியில் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளாகி சேதமடைந்ததுடன் அதன் விமானி அந்த தீயில் பலியானதாகவும் தீயணைப்பு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். பிரான்சில் போர் பயிற்சியின் போது நடுவானில் மோதிக்கொண்ட போர் விமானங்கள் கீழே விழுந்து வெடித்து சிதறியதால் மிக பெரும் அச்சம். பிரான்ஸ் விமானப்படையின் டூ ஜெட் ரக விமானங்கள் நேற்றைய தினம் பயிற்சியின் போது நடுவானில் பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. இது தொடர்பான பதிவுகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு பிரான்சின் கேட் மெர்னோவில் உள்ள ஷெயின் டிசியர் அருகே நேற்று பயிற்சியின் போது பிரான்ஸ் விமானப்படை ஆல்பா ஜெட் விமானங்கள் இரண்டு நடுவானில் மோதிக்கொண்டன. மோதலுக்கு முன்னர் இரண்டு விமானிகளும் பாராசூட்டுடன் கீழே குதித்து உயிர் தப்பினர். அவர்கள் நலமுடன் இருப்பதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. விபத்துக்கு பின் விமானங்கள் இரண்டும் கீழே விழுந்து வெடித்ததில் அருகிலிருந்த தொழிற்சாலையிலும் தீ விபத்து ஏற்பட்டது. எனினும் பாரிய சேதங்கள் எதுவும் இல்லை என்று கூறப்படுவதுடன் இந்த விமானங்கள் வெடித்து சிதறியமைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக பிரான்ஸ் இராணுவம் தெரிவித்துள்ளது. பப்புவா நியூகினியாவில் முகநூல் முற்றாக முடக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. வெறுப்பு பேச்சு, போலி செய்திகள் மற்றும் ஆபாச படங்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பப்புவா நியூகினி அரசு தெரிவித்துள்ளது. பப்புவா நியூகினியாவில் முகநூல் மிகவும் பிரபலமான சமூக ஊடகமாகும். அங்கு பல சிறு வணிகங்கள் உட்பட ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் முகநூலை பயன்படுத்துகின்றனர்.
இந்த நிலையில் நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் குறைந்து வரும் நிலையில் பொது விவாதங்களை எளிதாக்குவதில் சமூக ஊடகங்களும் முக்கிய பங்கு வகித்து வருகின்றன. இவ்வாறான பின்னணியில் இந்த நடவடிக்கை அரசியல் எதேச்சதிகாரத்தின் எல்லைகள் மற்றும் மனித உரிமைகளை கட்டுப்படுத்தும் செயற்பாடு என பப்புவா நியூகினியாவின் ஊடகக்குழு தலைவர் நெவில் ஷோய் தெரிவித்துள்ளார். அத்தோடு இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆலன் பேட், நாங்கள் இப்போது ஆபத்தான பகுதிக்குள் செல்கின்றோம். இந்த கொடுங்கோன்மையை தடுக்க அனைவரும் சக்தியற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்பது வேதனை. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்கள் இயற்றப்பட்ட சில மாதங்களுக்கு பின்னர் திங்கட்கிழமை வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது அரசாங்கத்திற்கு ஒன்லைன் தகவல் தொடர்புகளை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் அதிகாரங்களை வழங்குகின்றது. இந்த கொடூரமான சட்டம் எமது சுதந்திரங்களை பறிக்க வடிவமைக்கப்பட்டது. முகநூலை தடை செய்வது அதன் முதல் படி என எதிர்க்கட்சித் தலைவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். முகநூல் முடக்கப்பட்டிருந்த போதிலும் விபிஎன்களை பயன்படுத்தி பலர் முகநூலை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மீதும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படலாம் என அரசு எச்சரித்துள்ளது. பப்புவா நியூகினியா அதிகாரிகள் நீண்ட காலமாக முகநூலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக அச்சுறுத்தல் விடுத்து வந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் போலி கணக்குகளை வேரறுக்க அதிகாரிகள் முகநூலுக்கு ஒரு மாதம் தடை விதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலும் முகநூல் பல்வேறுபட்ட வெறுப்பு பேச்சுக்களை தொடர்ச்சியாக கட்டுப்படுத்தவில்லை என்றும் அரசாங்கம் குற்றச்சாட்டுக்களை சுமத்திய சூழலில் தற்போது முகநூல் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. எழுபத்தி இரண்டு மணி நேரம் தேவையான உணவு தண்ணீரை சேமித்து வைக்குமாறு மக்களுக்கு அவசர அறிவித்தல் விடுத்துள்ள ஐரோப்பா. அவசர நிலைமைகள் ஏற்பட்டால் குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு மணி நேரங்களுக்கு போதுமான உணவு தண்ணீரை சேமித்து வைக்க பொதுமக்களை ஊக்குவிக்க வேண்டும் என ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் முக்கியமான உபகரணங்களின் இருப்பை ஐரோப்பா அதிகரிக்க வேண்டும் என்றும் ஐரோப்பிய ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு எதிராக ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தல் உட்பட இயற்கை பேரழிவுகள், சைபர் தாக்குதல்கள் மற்றும் புவிசார் அரசியல் நெருக்கடிகள் உள்ளிட்ட அபாயங்களை எதிர்கொள்ள ஐரோப்பிய நாடுகள் தயாராகி வருகின்றது. இந்த நிலையிலேயே ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர்லியன் அறிக்கையொன்றில் குறிப்பிடுகையில், வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்கள் நீர்மட்டம் உயரும்போது என்ன செய்வது என்பதை அறிந்திருக்க வேண்டும் எனவும், காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் விலைமதிப்பற்ற நேரத்தை இழப்பதை முன்கூட்டியே எச்சரிக்கை அமைப்புகள் தடுக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை ஐரோப்பிய நாடுகள் இணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும் பதிவு செய்துள்ளார். அது மட்டுமின்றி இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கியுள்ள மக்களுக்கு மருத்துவ உதவி, குடிநீர் மற்றும் ஆபத்தான கட்டத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் தயார்படுத்த போதுமான நடவடிக்கைகள், எச்சரிக்கை அமைப்புகளை உடனடியாக உருவாக்க ஐரோப்பிய ஒன்றியத்தால் திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பகுதியிலும் அச்சுறுத்தலும் சிக்கலும் வேறுபட்டவை. ஆனால் அனைத்து குடிமக்களும் அவசர நிலைமைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றே தயார்நிலை மற்றும் நெருக்கடி மேலாண்மைக்கு பொறுப்பான ஐரோப்பிய ஆணையரும் அவசர அறிவித்தலை விடுத்துள்ளார். எதற்கும் தயாராக இருத்தல் வேண்டும், இதுவே இனி நமது வாழ்க்கை முறை என்றும் அவர் சமூக ஊடக பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
இதனிடையே குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு ஐரோப்பிய மக்கள் அனைவரையும் தன்னிறைவை அடைவதற்கான வழிகாட்டுதலை ஆணையம் தற்போது உருவாக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட திடீர் இந்த அறிவிப்பு ஐரோப்பிய மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இராணுவ ரகசியம் ஒன்று சமீபத்தில் தவறுதலாக ஊடகவியலாளர் ஒருவருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட விடயம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதல் ட்ரம்ப் மற்ற நாடுகளை மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கி கொண்டிருக்கும் நிலையில் தற்போது அமெரிக்க இராணுவத்தின் ரகசியம் ஒன்று வெளியே கசிய ட்ரம்ப் கேலி பொருளாக மாறியிருக்கின்றார். கனடாவை தொடர்ந்து ட்ரம்ப் வம்புக்கு இழுத்து வந்த நிலையில் கசிந்த இராணுவ ரகசியங்களால் தர்ம சங்கடமான நிலைக்கு ட்ரம்ப் தள்ளப்பட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கனடா பிரதமரான மார்க் கார்னியும் நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது மிகவும் சீரியஸான விடயம் என்றும் கூறியுள்ள கார்னி இதுபோன்ற விடயங்களிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுடன் கனடாவுக்கு வலுவான உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு தொடர்பில் உறவுள்ளது என்று கூறியுள்ள கார்னி, ஆனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டிருப்பதால் நம்மை நாமே தனித்து பாதுகாப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் ஒரு பாரிய பனிச்சரிவால் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் ஏரியின் கிழக்கு பகுதியில் உள்ள ஆல்பைன் பகுதியில் குறித்த வீரர்கள் இழுத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு போக்குவரத்து ஹெலிகாப்டர் குழுவை நெருங்கிக் கொண்டிருந்த போது விமானி ஒரு பனிச்சரிவை கவனித்து சைரனை ஒலித்தார் என அதிகாரிகள் தெரிவித்தனர். குறித்த வீரர்களை மீட்பதற்கான துரித நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் உயிரிழந்த நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். பலியானவர்கள் நாற்பத்தி நான்கு வயது, நாற்பத்தி ஐந்து வயது மற்றும் ஐம்பத்தி மூன்று வயதான வழிகாட்டிகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. காசாவில் பாலஸ்தீனர்கள் மீதான இன அழிப்பை நிறுத்தாமல் லெபனான் இஸ்ரேலுடனான இயல்பு நிலையை ஏற்படுத்த முடியாது என லெபனானின் உடைய பிரதமர் நவாப் சலாம் தெரிவித்துள்ளார். லெபனான் இஸ்ரேலுடனான இயல்பு நிலையை எதிர்க்கின்றது. பாலஸ்தீனியர்களை இடம்பெயர திட்டமிடும் நிலையில் இஸ்ரேலுடன் இயல்பு நிலையை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என நவாப் சலாம் கூறியுள்ளார். மேலும் காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலிருந்து பாலஸ்தீனர்களை இன அழிப்பு செய்யும் எந்த ஒரு திட்டத்தையும் அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிராண்ட் சிறையில் பேசிய சலாம் காசாவின் மறுகட்டமைப்புக்கு அரபு மற்றும் சர்வதேச ஆதரவை திரட்டுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார் என்று கூறப்பட்டுள்ளது. பிரெஞ்சு தூதர் ஜீன் ஜவுஸ்லு அவர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பிலேயே அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். குறிப்பாக அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுடன் இயல்பான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆபிரகாம் ஒப்பந்தத்தை விரிவாக்க வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் பேசி வரும் சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு எதிராக லெபனான் பிரதமர் திட்டவட்டமான கருத்துக்களை முன்வைத்துள்ளார்.
லிதுவேனியாவில் இடம்பெற்ற இராணுவ பயிற்சியின் போது மர்மமான முறையில் காணாமல் போயிருந்த நான்கு அமெரிக்க இராணுவத்தினரும் தற்போது சடலங்களாக மீட்கப்பட்டிருப்பது அமெரிக்க இராணுவத்திற்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பெலாரஸ் எல்லைக்கருகே அவர்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவர்களை யாரும் கடத்தி சென்று கொலை செய்துவிட்டு பெலாரஸ் எல்லையில் இவர்களுடைய சடலங்களை போட்டு சென்றார்களா அல்லது வேறு காரணங்களினால் இவர்கள் உயிரிழந்தார்களா என்பது குறித்து அமெரிக்க இராணுவமும் லிதுவேனிய போலீசாரும் தனித்தனி விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிற்சிக்கு சென்ற இராணுவத்தினர் காணாமல் போய் சடலங்களாக மீட்கப்பட்ட சம்பவம் அமெரிக்க இராணுவத்தினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.